இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் வெட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஆரம்பத்துலேருந்து பார்ப்போம். ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு 4 நாளைக்குள்ள முடிக்கிற மாதிரி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இது முதல்ல வந்து கையை எடுத்துடலாம். ஒவ்வொருத்த ஒவ்வொரு மாதிரி சொல்லி தருவாங்க. நான் வந்து முதல்ல ஸ்லீவ் தான் எடுப்பேன். இப்போ இது வந்து 2 கிளாத்தாக இருக்குது. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம டேப்பில் எப்படி நான் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஒரு 4 நாளைக்குள்ள இந்த ப்ளவுஸ் முடிக்கிற மாதிரி பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கட்டிங் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தைக்கிறது எப்படிங்கிறத வந்து முழுசாக போடுறேன். இப்போ இது வந்து 2 கிளாத்தாக இருக்குது. இப்போ ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு வந்து இதை 4ஆக மடித்து போட்டுக்கணும். எந்த சுருக்கமும் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக அப்படியே தடவி எடுத்து விட்டுறணும் அந்த சுருக்கம் ஃபுல்லாக. இப்போ கையை வந்து நல்லா பெரட்டி வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஏற்கனவே தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த தச்சிருக்க தையல் வந்து ஒரு அரை இன்ச்சு இருக்குது. அதை வந்து நம்ம அதை அப்படியே மடக்கிக்கலாம். மடக்கிட்டு அளவு எடுக்கணும். இப்போ இதை வந்து கரெக்டாக இழுத்து வச்சு பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸோட அளவு வந்து 6 இன்ச்சு இருக்குது. ஒரு மேலே வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு இருக்குது. அப்போ இது வந்து மொத்த அளவே வந்து 6.5 இன்ச்சு தான். மேல் தையலுக்கு வந்து நம்ம சேர்த்து எடுக்கணுங்கிறதுல இதுக்கு வந்து 6 எடுத்துக்குவோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.25 1.5 இன்ச்சு வந்து எடுத்துக்கலாம். மடக்கி அடிக்கிறதுக்கு, கை எம்மிங் பண்ணுறதுக்கு. இது சாதா ப்ளவுஸ், அதனால மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு 1 இன்ச்சாவது நமக்கு வேணும். நான் வந்து 1.5 எடுக்கிறேன். 1.5 இன்ச்சுனா ஒரு அரை இன்ச்சு வந்து இந்த பிசுறு உள்ளே மடக்கிறதுக்கு, 1 இன்ச்சு வந்து நம்ம எம்மிங் போடுறதுக்கு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே நேராக மார்க் பண்ணிக்கலாம். அப்போ இதுலேருந்து கணக்கு பண்ணி கரெக்டாக நம்ம 6.5 வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தையலுக்கூட சேர்த்து 6 இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கமும் ஒரு அரை இன்ச்சு மேலே வந்து நம்ம கை பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து 8.5 இன்ச்சு இருக்குது. அந்த 8.5 இன்ச்சையை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலேருந்து ஆம்கோல் ஒரு 3.5லேருந்து 3.25 வரைக்கும் வைக்கலாம். இப்போ இது வந்து ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம கரெக்டாக இப்போ இந்த ஷோல்டரை வந்து இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து வச்சு பார்த்தோம்னா அது கரெக்டாக இருக்கும் அளவு வந்து. இந்த அரை இன்ச்சு வந்து முதல்ல வந்து இந்த பிசுரை மடக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் எடுத்திருக்க அந்த 1 இன்ச்சு வந்து நம்ம வந்து எம்மிங்க்கு பெரிய மடிப்பு போடுவோமே அதுக்கானது. இது வந்து நான் கரெக்டாக இருந்தது இதில் ஒரு நாச் போட்டு தந்துடுறேன், போட்டு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு மடக்கிறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த நம்ம தையலோட இதை நீங்கள் மடக்கி போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மடக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு தான் வரும். அப்போ இந்த தையல்லேருந்து இதை வச்சு பார்க்கும்போது இப்போ நம்ம ஆம்கோல் எவ்வளோ வரைஞ்சிருக்கோமோ அது கரெக்டாக வரும். அதை நீங்கள் ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரியும் பார்த்துக்கலாம். நீங்கள் டேப்லேயும் இப்போ நான் இது போடுறதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ப்ளவுஸ்லேயும் அளவு எடுத்துக்கலாம், டேப்லேயும் எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறது தெரியும்.
இப்போ ஷோல்டர்லேருந்து வச்சு பார்த்துக்கிறோங்க அதை. இப்போ இதை வந்து ஷோல்டர்லேருந்து இதை வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து எவ்வளவுக்கு தையலுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு தையலுக்கு நேராக வந்து அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. ஃபஸ்ட்டு தையல் எங்கே இருக்கோ அந்த தையலுக்கு நேராக. இப்போ இது வந்து நம்ம இந்த அளவோட தையல் போடணும். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம துணி உள்ளே விடுறதுக்கான துணி. இப்போ இதை அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இதில் அப்படியே லைட்டாக வந்து நம்ம கை குடஞ்சி வெட்டுறது. இது கை வந்து இப்போ குடஞ்சி வெட்ட வேண்டாம். நம்ம தைக்கும்போது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கும்போது நம்ம தையல் தைச்சிட்டு கையை ஜாயின் பண்ணும்போது நம்ம வந்து இதை வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிசுறு தெரியாமல் அதை மடக்கிறதுக்கு ஒரு நாச் போட்டுக்கலாம். இது ஒரு மடக்கு. அடுத்தது நம்ம எம்மிங் போடுறதுக்கு இது ஒரு இது. இது ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தைக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஈஸியாக இருக்கும் தைக்கிறது எப்படிங்கிறது. இப்போ இதை வந்து நம்ம கையை கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதை வந்து சென்டர் கணக்கு பண்ணி நீங்கள் இதில் கரெக்டாக சென்டர் எங்கே இருக்கோ அதை வந்து ஒரு நாச் போட்டுக்கிட்டுருங்க. அப்போ தைக்கும்போது நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு அதுலேருந்து ஷோல்டர் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்து ஃபஸ்ட்டு கையை எடுத்திருக்கோம். அந்த கையிலேருந்து அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கிறோம் துணியை. இது வந்து ஓப்பன் சைடு வந்து இந்த பக்கம் இருக்குது. இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. கைக்கு வந்து நாலாக மடித்து போட்டுக்கிட்டோம். இதை வந்து நாலாக மடித்து போட்டு கை எடுத்தோம் ரெண்டு கையை. இப்போ அது வந்து பின்பாகம் எடுக்க போகிறோம். இது வந்து ரெண்டு கிளாத்து. இப்போ கரெக்டாக அந்த சுருக்கம் இல்லாமல் இதை வந்து வெட்டி விட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் தைக்கிறவங்க புதுசாக தைக்கிறவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக 1 மீட்டர் துணி வேணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து துணி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுறது கரெக்டாக இருக்கும். துணி பத்தாமல் தைச்சிங்கன்னா 80 பாயிண்ட்லலாம் தைச்சிங்கன்னா துணி தைக்க முடியாது. அது நீங்கள் நல்லா பழகுனதுக்கப்புறம் தாராளமாக 80 பாயிண்டில் வந்து தைக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட வந்து பின்பாகத்தோட அளவு வந்து பார்த்துக்கலாம் எப்படிங்கிறத. நான் உங்களுக்கு ப்ளவுஸ்லையும் எடுத்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸை வச்சு எப்படிங்கிறது அப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து நான் பிசுறு தெரியாமல் ஷோல்டர் அடிச்சிருக்கோம். அதனால நம்ம இப்படி மடைக்கணும் ஒரு அரை இன்ச்சு மேலே. இப்போ இந்த ஷோல்டர் வந்து உள்ளே தள்ளி இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம மேல் அளவு வந்து கைக்கு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி மேலில் உள்ள அரை இன்ச்சு வந்து அதில் வந்து சேர்க்கக்கூடாது. அந்த ஷோல்டர்லேருந்தே கரெக்டாக அளவு பார்த்துக்கிட்டோம்னா தெரியும் 14.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு மொத்த ப்ளவுஸோட அளவு வந்து 14.5 இன்ச்சு. நம்ம கீழே மடக்கிறதுக்கு தனியாக துணி எடுத்துக்கணும். இப்போ வந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து ஃபஸ்ட்டு மடக்கு, ஒரு மடக்கு மடக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இடுப்புக்கு வந்து எவ்வளோ துணி தேவை, நீங்கள் மடித்து தைக்கிறதுக்கு இந்த இடுப்போட சைஸ் வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி துணி எடுத்துக்கிறோங்க. நான் 1 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இதுக்கு ஒரு 1 இன்ச்சு. இது இல்லாமல் நம்ம ப்ளவுஸோட அளவு வந்து 14.5 இன்ச்சு தேவைப்படும். அந்த மார்க் பண்ணதுலேருந்து கரெக்டாக ஷோல்டர் கணக்கு பண்ணி வச்சுக்கிறோங்க. அதில் வந்து இந்த 14.5 இன்ச்சு இல்லாமல் தான் நான் கீழே வந்து தேவையானது வந்து ஒரு 1.5 இன்ச்சு 2. உங்களுக்கு வந்து இடுப்புக்கு எவ்வளோ இடுப்பு திக்காக வேணுமா எப்படி வேணுங்கிறது வந்து உங்களோட இது. நீங்கள் ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் எப்படி ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து அரை இன்ச்சையும் எடுப்பாங்க, ஒருத்தர் 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு அந்த மாதிரி எடுக்கிறவங்க இருக்காங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து உள்ளர வந்து ஒரு மடக்கு, இது வந்து ரெண்டாவது வந்து இந்த மாதிரி மடக்கிறதுக்கு இதுக்கு தான் இந்த அளவு வந்து. இப்போ இது நான் கரெக்டாக அதை மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு வந்து 14.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ இதுலேருந்து வந்து கழுத்து எடுத்துக்கலாம். கழுத்து என்ன இறக்கம் போடுறீங்க, எவ்வளோ அகலம் போடுறீங்க அப்படிங்கிறது வந்து நான் வந்து 2.75 இன்ச்சு தான் கழுத்து எடுப்பேன் எப்போவுமே. ரொம்ப அகலம் இல்லை, அகலம் இருந்ததுன்னா கொஞ்சம் லூஸ் கொடுக்கும் இந்த ஷோல்டர் வந்து. இப்போ நான் இந்த எடுத்துருக்கிறதுலேயே வந்து 2.5 இன்ச்சு கழுத்து போச்சுன்னா ஒரு 1/4 இன்ச்சு வந்து தையலுக்கு இந்த பக்கம் போயிடும். இந்த பக்கம் தையலுக்கு விட தேவையில்லை. நம்ம எடுக்கும்போதே 2.75 இன்ச்சு எடுத்துட்டிங்கன்னா 2.75 to 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு போயிடும். நம்ம இதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு ஷோல்டர் வந்து நீங்கள் எவ்வளோ தைக்க உள்ள துணி விடுறீங்க அப்படிங்கிறத தையலுக்கு எடுக்கிறீங்க அதை கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன், 3.25 எடுத்திருக்கேன். இந்த 3 இன்ச்சு இதில் கணக்கே பண்ணக்கூடாது. ஷோல்டரில் வந்து ஷோல்டர் வந்து எப்போவுமே ஒரு 3 2.75 வந்து ஷோல்டர் வந்து இருக்கணும். அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து நான் தையலுக்காண்டி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் ஒரு 5.5 தான் வந்து ஆம்கோல் அளவு வரும். நமக்கு ஒரு கொஞ்சம் பாடி குண்டாக இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 6 எடுத்துக்கலாம். ரொம்ப குண்டாக இருக்காங்கன்னா ஒரு 6.5 எடுத்துக்கலாம். இது வந்து ப்ளவுஸ் வச்சு அளவு பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் இது வந்து 36 இன்ச்சு சைஸ் உள்ள ப்ளவுஸ் வந்தது. இப்போ நான் வந்து 5.5 எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த 5.5க்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். 36 அப்படிங்கும்போது நம்ம ஒரு பக்கம் அளவு பார்த்துக்கணும். 10 இன்ச்சு தான் இந்த பக்கத்தில் வைக்கணும். நம்ம 1 இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். தையலுக்கு துணி வேணும் அப்படின்னா 1 இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். பிரிச்சு விட்டு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 11 இன்ச்சு அவ்வளோதான் இதோட அளவு வந்து. இந்த பாடி சுற்றளவு வந்து பின்னாடி உள்ளதுக்கு பின்பாகத்துக்குள்ள சுற்றளவு இதே அப்படியே போட்டு தான் நம்ம முன்பாகம் எடுக்க போகிறோம். இப்போ இது அப்படியே இதுலேருந்து அதை மார்க் பண்ணிக்க வேண்டியது. நம்ம இப்போ எந்த அளவு இந்த 11 இன்ச்சு எடுத்திருக்கோமோ அதை அப்படியே அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து இடுப்பு அளவு சொல்லித்தரேன், அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத. இப்போ ப்ளவுஸில் வந்து பின்பாகத்தை இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம தையல் போட்டிருக்கோமே இந்த ரெண்டு பாகத்தையும் இதை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நம்ம இங்கேருந்து இதை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து தையல் வந்து இங்கே இருக்குது. ஒரு நம்ம வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்க துணி இந்த அரை இன்ச்சு ஏன்னா நம்ம இந்த வந்து தையல் வந்து இங்கே ஒரு அரை இன்ச்சு பிடிச்சிருப்போம் இடுப்புக்கு வந்து, அதுக்கு தான் இந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது வந்து இந்த தையல். நம்ம இப்போ கணக்கு பண்ண கரெக்டாக கோடு போட்டு அந்த ப்ளவுஸை வச்சு பார்த்தா தெரியுது பாருங்க, கரெக்டாக நம்ம என்ன அளவு எடுத்திருக்கோமோ இது வந்து கரெக்டாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து இந்த உள்ள மடக்கி இருக்கிற இதுக்கு வந்து தேவையான ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணி ப்ளவுஸை வச்சு பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த அளவு தான் அளவு வந்தது. 8.5 இன்ச்சில் வந்து 8 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு வந்தது. இந்த ஆம்கோல் அளவை வச்சு கரெக்டாக நம்ம வந்து அதை நம்ம வந்து இந்த ஆம்கோல் வரைகிறோம்ல, இந்த ஆம்கோல் வந்து எல்லாருக்கும் ஒரே அளவு தான் வரும். 1 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ரொம்ப அதிகமாக அதை வந்து அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஆம்கோல் வந்து துணி தூக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உள்வாங்கி வளைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காரும் நமக்கு உட்கார்றது. இப்போ நம்ம வந்து நெக்கு வரைஞ்சிக்கலாம். நான் வந்து 9 இன்ச்சு வந்து நெக்கு வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸை திருப்பிட்டு நான் நெக்கு அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த ரெண்டு ஷோல்டரையும் இது கரெக்டாக மடித்து வச்சுக்கணும். சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக அதை மடித்து ப்ளவுஸ் அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா எந்த அளவு வருதுங்கிறது வந்து தெரியும். இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக டேப்பை வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 9 இன்ச்சு வரும். அதில் வந்து நம்ம இது வந்து அளவு வந்து 9 இன்ச்சு அரை இன்ச்சு தைக்கையில் கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா நம்ம துணி வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே தைப்போம் அப்படிங்கும்போது அது 9.5 கணக்கு கரெக்டாக வந்துருப்போம். இதில் வந்து தைச்சதுக்கப்புறம் 9 இருக்கு, நம்ம 9 வச்சோம்னா தையலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதை கணக்கு பண்ணி 9 இன்ச்சு வச்சுக்கலாம் அதில். இப்போ இது வந்து ரவுண்ட் நெக்கு தான். இப்போ நீங்கள் இதை வந்து ஸ்டாராக வேணும்னா இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம், இல்லை ரவுண்டு வேணுன்னா ரவுண்டு போட்டுக்கலாம், பா வேணும்னா இந்த மாதிரியே இந்த இது அப்படியே இந்த ஸ்கொயர் இதே அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரவுண்டு போட போகிறேன். இப்போ இதில் அவ்வளோதான் ப்ளவுஸோட வேலை. இப்போ நீங்கள் இதை பெரட்டி போட்டுக்கணும். இப்போ எந்த பக்கம் பின்பாகம் வந்து நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ நம்ம தையலுக்கு இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கணக்கு பண்ணி பார்த்துக்கணும். இப்போ இங்கேருந்து அதை வச்சு அதை கரெக்டாக வளைச்சு அதில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தையல் எங்கே வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். அதில் வந்து அந்த தையலுக்கு நேராக நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா துணி விடுறது, தையல் விட்டுட்டு இது மீதி இருக்கிற எப்போவுமே 1 இன்ச்சு வந்து துணி சேர்த்து தான் எடுக்கணும். எடுக்கிறது தையலுக்கு வந்து எடுக்கிறது. ஏன்னா இதில் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம பிரிச்சு விட்டு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பின்பாகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ நம்ம அரை இன்ச்சு வந்து பிசுறு தெரியாமல் ஃபஸ்ட்டு ஒரு மடக்குக்கு அதில் ஒரு நாச் போட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து இப்போ இதை கணக்கு பண்ணிக்குவோம். இப்போ இது வந்து ரெண்டாவது மடிப்புக்கு வந்து இங்கே ஒரு நாச் போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மடக்கு மடக்கிட்டு இப்போ நீங்கள் இதை ரெண்டாவது மடக்கு மடக்கும்போது இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே போட்டு நம்ம வந்து முன்பாகம் வந்து எடுத்துடலாம். அதில் இப்போ நம்ம வந்து ஒரு பக்கம் ஸ்லீவ் எடுத்திருக்கோம், அந்த பக்கத்தில் போட்டு அதை அப்படியே திருப்பி போட்டு பின்பாகம் எடுத்திருக்கோம். அது அப்படியே லைட்டாக கிராஸாக போட்டுக்கிட்டோம்னா போதும். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். இப்போ நேருன்னா வந்து இதை இப்படியே போட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக கிராஸ் பண்ணி போட்டோம்னா அது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நம்ம பின்பாகம் என்ன எடுத்து வச்சுருக்கோமோ அது அப்படியே அதை போட்டுக்கலாம். இது அப்படியே லைட்டாக அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்குவோம். அதுலேருந்து அப்புறம் அதுக்கப்புறம் அளவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் எல்லாம் ஒரு அளவு தான் வரும். இப்போ நம்ம தையலுக்கு வந்து பின்பாகத்தில் என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்த வந்து முன்பாகத்துலேயும் வந்து ஒரு நாச் போட்டுக்குவோம். அந்த இதில் வந்து அப்படியே கட்டிங் போட்டுக்கிட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அதிலிருந்து வந்து ஒரு 13.5 இன்ச்சு அளவு எடுத்துக்குவோம். இது வேணால் இது இழுவை கொடுக்கும் கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால. ரொம்ப இறக்கம் வச்சோம்னா முன்னாடி வந்து ஒரு மாதிரி ரொம்ப ப்ளவுஸ் வந்து லூஸ் கொடுக்கும். ரொம்ப அதிகம் இறக்கம் வைக்கக்கூடாது கிராஸ் கட்டிங்க்கு. நேர் கட்டிங்னா ஒரு 13 இன்ச்சு 14 வைக்கலாம். இதுக்கு வந்து 13 வச்சாலே போதும். இப்போ நம்ம நெக் அளவு எடுத்துக்கலாம். இதை ஃப்ரண்ட்டு நெக்கு மாத்திரம் அந்த மாதிரி முன்னாடி கொக்கி லைன் வந்து எடுத்துக்கணும். இப்போ இதுலேருந்து அதை கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா 6.5 இன்ச்சு இருக்குது உங்களோட கழுத்து. இப்போ நம்ம அதுலேருந்து கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து நம்ம ஒரு 6.5 இன்ச்சு அதை கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்ம கொக்கி எந்த பக்கம் வச்சுருக்கோமோ அப்போ அதுலேருந்து அதை கணக்கு பண்ணி அதை எடுத்துக்கணும். இப்போ நம்ம 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து இப்போ ஒரு 1/4 இன்ச்சு மேலே விட்டுறணும். 1 2 3வது தையிலேருந்து இப்போ இந்த நாலாவது அந்த கேப்பில் வந்து ஒரு அரை அந்த இதில் வந்து நம்ம பட்டி எதில் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதில் வந்து அதை மார்க் பண்ணிக்கணும். அளவு ப்ளவுஸை பார்த்து கரெக்டாக இதை பண்ணிக்கிட்டீங்கன்னா டேப் எல்லாத்துக்குமே தேடக்கூடாது. அளவு ப்ளவுஸ் அவங்கவுங்க ப்ளவுஸை பார்த்து பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்க கொடுக்கும்போது அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம கேட்டுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த கரெக்டாக இந்த கேப்பில் வந்து கீழே ஒரு கொக்கி, இது இந்த 3 கொக்கிக்கும் ஊட வந்து இந்த இதை வந்து மார்க் பண்ணிக்கணும்.
இப்போ அதுலேயும் இன்னும் டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ஷோல்டரை கணக்கு பண்ணி இங்கே வச்சு நம்ம இழுத்ததில் பார்த்துக்கிட்டோம் நம்ம பண்ணியிருக்க மார்க்குக்கு கரெக்டாக வரும் அந்த இது வந்து கட்டிங் வந்து. அவ்வளோதான். இதில் வேலை வந்து இதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து அப்படியே மார்க் பண்ணதுலேருந்து அது அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் போட்டுற வேண்டியதான். அதில் உங்களுக்கு முன்னாடி வரைய வரல அப்படின்னு சொன்னால் ஒரு 3/4 இன்ச்சு வந்து எடுத்துக்கலாம். ஈஸியாக வரையவங்களாக இருந்தால் டக்குன்னு வந்து அதை வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம தையலுக்கு வந்து தேவையானது இந்த இடத்துல வந்து கரெக்டாக ஒரு நாச் போட்டுக்குவோம். இப்போ இதை வந்து முன்பாகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வெட்டி எடுத்துடலாம். இப்போ இதில் உங்களுக்கு இன்னும் டவுட் அப்படின்னு சொன்னால் இந்த ஷோல்டரை கணக்கு பண்ணி கரெக்டாக ஷோல்டரை சென்டர் பார்த்து இதை மடிச்சுக்கிறோங்க. நம்ம இதுக்கு வந்து பாயிண்ட்டு நம்ம டாட் பிடிக்க போகிற பாயிண்ட்டு ரெண்டு பக்கத்துக்கும் ஒரே அளவு தான். இதை கணக்கு பண்ணி நீங்கள் கரெக்டாக சென்டர் வச்சிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா துணி கொஞ்சம் வரும். அந்த துணியை வந்து நீங்கள் கரெக்டாக இதை அப்படியே லைட்டாக அந்த இதில் வச்சு இந்த துணியில் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அதை அப்படியே அதை கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் வச்சு காமிச்ச மாதிரி. இப்போ இந்த இதில் பார்த்தோம்னா ஆரம்பம் இங்கே மேலே ஒரு 1/4 இன்ச்சு, கீழே ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு போனதுக்கப்புறம் நம்ம பட்டி ஜாயின் பண்ணும்போது நம்ம அந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்க டாட் பிடிச்சதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்க துணி வந்து தையல் கரெக்டாக வந்துடும். கிராஸ் கட்டிங்கும் போது கண்டிப்பாக துணி வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். ப்ளவுஸ் வந்து ரொம்ப கீழே ஒரு 13.5 14 இன்ச்சு வச்சுட்டிங்கன்னா அது ரொம்ப இறக்கமாக இருக்கும். என்றைக்குமே டேப் வச்சு அளவு வச்சு எடுக்காதீங்க. அவங்களுக்கு கப் சைஸ் அளவு கரெக்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் டேப் வச்சு அளவிடுங்க. அவங்க கொடுக்குற ப்ளவுஸ் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அளவு எடுத்துக்கிறோங்க. அளவு எடுத்து பார்த்துட்டு ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த ப்ளவுஸை மாத்திரம்தான் இழுத்து பார்க்கணும். கீழே இருக்க லைனிங்கை லைட்டாக பிடிச்சிக்கிட்டு இழுத்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இது ரொம்ப இல்லைன்னா இழுத்து கொடுக்கும் இந்த ப்ளவுஸு. ப்ளவுஸ் வெட்டுறது ரொம்ப ஈஸி. இது ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம ஸ்லீவ் எடுத்தாச்சு, பின்பாகம் எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பட்டி வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வெட்டியிருக்க துணியிலே மீதி வந்து பட்டி இருக்கும் துணி.
இப்போ வளையத்துக்கு எந்த பக்கம் பட்டி இருக்கோ அதை கணக்கு பண்ணி இப்போ இந்த மாதிரி இதை வந்து எடுத்து பார்த்துக்கணும். தையலோட சேர்த்து வந்து எடுக்கணும். என்ன அளவுக்கு நமக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கணும். என்றைக்கு மார்க் பண்ணுறதோட 1 இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கணும் பட்டிக்கு வந்து. இப்போ இதை வந்து சும்மா ரஃப்பாக வெட்டி வைக்கலாம். நான் தைக்கும்போது எக்ஸ்ட்ரா உள்ள துணி போட்டு பட்டி அளவு எப்படிங்கிறத வந்து அதை தைக்கும்போது அதை வந்து காமிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம எடுத்திருக்க பட்டி, நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள துணி போட்டு அதை தைக்கும்போது அதை எப்படி ஜாயின் பண்ணும்போது எப்படி ஜாயின் பண்ணுறது அதை பார்க்கலாம். இப்போ நம்ம கழுத்து வெட்டிட்டு அந்த பக்கத்தில் ஒரு நம்ம வந்து 2.75 இன்ச்சு வச்சு கழுத்து வெட்டின பீஸ் இருக்குது. அதை அப்படியே ரெண்டாக மடக்கி இந்த பக்கத்தில் போட்டுக்கணும். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து கொக்கி பட்டிக்கு தேவைப்படுதோ அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து என்றைக்குமே வெட்டி வச்சுக்கிறோங்க. அது ஈஸியாக இருக்கும். துணி மற்ற இடத்துல தேடாமல் எதுக்கும் நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா தையலுக்கு உள்ளே போகணும், மடக்கி அடிக்கணும் அப்படிங்கும்போது அதை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து வெட்டி வச்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து இது 2 பீஸ் ஆயிடுச்சு. கொக்கி பட்டிக்கும் வளையத்துக்கும் கரெக்டாக வந்துடும். இப்போ இதை ரெண்டாக வெட்டிட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் தைக்கும்போது வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இதில் வந்து தேவையானது வந்து இதில் கழுத்து பீஸ் மாத்திரம்தான் எடுக்கணும். நான் பட்டிக்கு உள்ளே போடுறதுக்கு எக்ஸ்ட்ரா தேவையான துணியை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கிராஸ் பீஸ் வெட்டிக்கிறேன், துணி வேஸ்ட் பண்ணாமல். கழுத்து பீஸ் வந்து எனக்கு அடிக்க தெரியும், கரெக்டாக வந்து கம்மியாக வெட்டிட்டு நல்லா ரவுண்டு அடிக்க தெரியும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு பீஸ் இருந்தாலே போதும். புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தே வெட்டிக்கிறங்க. நம்ம என்ன ஆரம்பத்தில் எடுத்திருக்கோமோ அதே அளவு தான் கடைசி வரைக்கும் எடுக்கணும் பீஸ் வந்து. இப்போ இது வந்து ஒரு லென்த் எடுத்துட்டோம். நம்ம 9 இன்ச்சு கழுத்துக்கு ரொம்ப லென்த்து தேவையில்லை. இப்போ இதுவே 2 கிளாத்தாக இருக்குது. இன்னும் ஒரு பீஸ் வந்து வெட்டினோம்னா போதும். இப்போ இதை வந்து அதை ஜாயின் போட்டுக்கலாம். இது 2 பீஸே போதும் நமக்கு. அவ்வளோதான், ஒரு ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டோம். இது வந்து பின்பாகம், இது ஃப்ரண்ட்டில் உள்ள முன்பாகம். இது வந்து அதுக்குள்ள ஸ்லீவு. சும்மா ரஃப்பாக பட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை தைக்கும்போது உங்களுக்கு அளவு கரெக்டாக பார்த்துட்டு எப்படி போடணும், வளைவு பட்டி போடணுங்கிறத தைக்கும்போது போட்டுக்கலாம்.
அதுக்குள்ளே கொக்கி பெட்டி, வீப்பட்டி, அதுக்குள்ளே கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ப்ளவுஸோட வேலை இவ்வளோ தான். இப்போ இதை தைக்கிறது எப்படிங்கிறத அடுத்த வீடியோ பார்க்கலாம். இதை மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கட்டிங்கும் ஈஸியாக புரியும். நான் ப்ளவுஸ் முடிச்சதுக்கப்புறம் சுடிதார் எவ்வளோ ஈஸியாக வெட்டுறது அப்படிங்கிறத வந்து போடுறேன் இந்த வீடியோவை. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.